வணக்கம். இன்றைக்கி இருக்கிற பிரச்சனைகளில் பணம் சேர்றது, பணம் சம்பாதிக்கிறது நிறைய சம்பாரிச்சிடுறாங்க, நிறைய பேர் சம்பாரிச்சிடலாம். ஆனால் அந்த பணத்தை தக்க வச்சுக்கிறது அப்படிங்கிறது அது ஒரு பெரிய விஷயமா இருக்குது. அதுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குது. எளிமையான முறையில் நம்ம வீட்டில் அந்த பணத்தை தக்க வச்சுக்கிறதுக்கான வழிமுறைகள் இருக்குது. அது என்னன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸி, கஷ்டப்பட்டு ரொம்ப தேடாமல் ஈஸியாக செய்யலாம். எப்படின்னா, நாய் உருவி செடின்னு ஒரு செடி இருக்குது. அது நம்ம ரோட்டில் போகும்போது இடது பக்கம் வலது பக்கத்தில் பார்த்தா தெரியும். இல்லை ஏரி கரைகளில் ஏரி பக்கம்லாம் வரைக்கும், ரயில்வே ட்ராக் ஓரத்துலலாம் வளர்ந்துருக்கும் நாய் உருவி செடி. அதுலேயே சென்னாய் உருவி செடின்னு ஒன்று இருக்குது. அதில் நமக்கு எது கிடைச்சாலும் ரொம்ப சென்னாய் உருவி செடி கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் அபூர்வம், இருந்தால் ரொம்ப நல்லது. இல்லைன்னா நார்மலாக அந்த நாய் உருவி செடி போதும். அதை ஒரு வியாழக்கிழமை அன்னைக்கு ராகுகாலம் யமகண்டம் இல்லாமல் இருந்தால் போதும். ராகுகாலம் யமகண்டம் இல்லாத நேரத்தில் வியாழக்கிழமை அன்னைக்கு அந்த செடி எங்கே இருக்குன்னு முதல்ல பார்த்து வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு வியாழக்கிழமை அன்னைக்கு அதை கொஞ்சம் வேரோடு நோண்டி கொண்டு வந்துடணும் வீட்டுக்கு. கொண்டு வந்துட்டு மேலே இருக்க, அதாவது அலம்பிட்டு மேலே இருக்கிற இலையெல்லாம் கட் பண்ணிடணும். வேறு, இந்த ஆணி வேருன்னு சொல்லுவாங்க, இல்லை கிளை வேறு, அதெல்லாம் இருக்கணும் அதில். அதை கட் பண்ணி மஞ்சள் தண்ணியில் அலசிடணும். அலசிட்டு அதை கொஞ்சம் வந்து ஒரு 2-3 நாளைக்கு வெயில் படாமல் வெயிலுடைய தாக்கம் உடைய நிழலில் காய வைக்கணும். நேராக வெயில் படக்கூடாது அந்த வேரில். ஆனால் வெயிலுடைய நிழல், தார்க்கம்னு சொல்லுவாங்க, ஒரு நிழல் அது. அதுக்காக வீட்டுக்குள்ளே வைக்கக்கூடாது. வெயில் அப்படி படணும், அதோடைய நிழலில் அது காயணும். ஒரு 3 நாள் காஞ்சதுக்கப்புறம் அதை எடுத்து ஒரு பாட்டிலில் அதை போட்டுட்டு கஸ்தூரி மஞ்சள் சக்கைன்னு ஒன்று இருக்கும், அது நாட்டு மருந்துகளில் கேட்டால் கிடைக்கும். அதையும் அந்த பாட்டிலில் அதை போட்டுக்கணும். போட்டுட்டு நல்ல ஒரு வாசனை திரவியம், அதாவது அர்த்தர்னு சொல்லுவோம் இல்லையா, ஜவ்வாது புனுகு அர்த்தர்னு சொல்லுவோம், அதுவும் நாட்டு மருந்துகளில் கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் குவாலிட்டியாக நல்லா இருக்கணும். அதையும் வாங்கி அதில் ஊற்றிடணும். ஊற்றிட்டு அந்த பாட்டிலை நீங்கள் ஹாலில், வீட்டுடைய ஹாலில் வைக்கலாம், சுவாமி ரூமில் வச்சு பூஜையிலையும் வைக்கலாம். இன்னும் சரியாக சொல்ல போனால் வீட்டு வாசலில் கூட கட்டி தொங்க விடலாம். இதை நம்ம செஞ்சோம் அப்படின்னா நமக்கு இந்த பணம் தங்குறதுல வழி கிடைக்கும். இது ஒரு வழி. இதுலேயே இன்னொன்று இருக்குது, பாட்டிலாக இல்லாமல் அதை ஒரு அகண்டை ஒரு கப்பு மாதிரி உள்ள இதில் அதே வேற போட்டுக்கலாம். போட்டுட்டு சுக்குன்னு சொல்லுவாங்க, அந்த சுக்கு காப்பி சொல்கிறோம் இல்லையா, அந்த சுக்கு, அதையும் கொஞ்சம் எடுத்து அந்த வேரோட கலந்து அதை வேறு. அடுத்ததாக அதை நான் ஏற்கனவே சொன்னபடி கஸ்தூரி மஞ்சள் சக்கை இதெல்லாம் போட்டு ஏலக்காய் அதையும் அதோடு போட்டுக்கணும் அந்த பவுல்லையே. இது எல்லாமே அதில் கலந்துருக்கணும். கொஞ்சோண்டு உப்பு, கல் உப்பாக இருக்கணும். இதையும் வச்சு ஹாலில் வச்சு இல்லை சுவாமிகிட்ட வச்சு பூஜை பண்ணலாம். குறிப்பாக இதை என்ன பண்ணணும், இன்னும் கொஞ்சம் பலமாக இருக்கணும்னா வீட்டுக்கு வெளியில் நம்ம வாசல் இருக்கும் இல்லையா, நிறைய பேர் வீட்டுக்கு வெளியில் ரெண்டு சைடில் விளக்கு ஏற்றுவாங்க. சில பேர் வந்து எலுமிச்சம்பழம் கட் பண்ணி வைப்பாங்களா, அந்த மாதிரி இந்த பவுல் அங்கே வச்சுடணும். கீழே தரையில் உள்ள வீட்டுக்குள்ளே வரும்போது வலது பக்கம் வச்சோம்னால் லட்சுமி கடாட்சம் கிடைக்கும். அந்த பணம் வந்து விரயமாகாது. ஏன் அப்படின்னா அந்த நாய் உருவி செடி வந்து லட்சுமி கடாட்சம் பொருந்தியது. புதன் கிரகத்துக்கு அதாவது கிரக சமயத்தில் வந்து இது புதன் கிரகத்தை சார்ந்தது. புதன் கிரகம் எப்படி அப்படின்னா நமக்கு அதோடைய அதிபதி யார் அப்படின்னா மகாவிஷ்ணு, அதான் பெருமாள் மகாலட்சுமி தான். அதனால் பணத்தை தங்க வைக்கிறதுக்கு இது ஒரு சிறந்த ஒரு வழி இந்த நாயுருவி வேறு. பௌர்ணமி அன்னைக்கு அந்த வேரை எடுக்கணும். எவ்வளோ நமக்கு தேவையோ அத்தனை செடிகளை முதல்லயே நம்ம கண்டுபிடிச்சி எங்கே இருக்குன்னு பார்த்து வச்சுக்கிட்டு பௌர்ணமி அன்னைக்கு, பௌர்ணமினா விளக்கு வச்சதுக்கப்புறம் பௌர்ணமி அன்னைக்குன்னு பார்த்துக்கணும். அந்த பௌர்ணமி நைட்டு தங்கணும், இரவு பௌர்ணமியாக இருக்கணும். அப்போது ஒரு 7 மணிக்கு மேலே பௌர்ணமி நிலவு மேலே வந்ததுக்கப்புறம் அந்த செடி எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சி அப்போ எடுக்கணும். அதை கொஞ்சம் நல்லா வேர் நிறைய கிடைக்கிற மாதிரி அதை எடுத்து கொண்டு வந்து ஒரு மஞ்சள் தண்ணியில் போட்டுடணும். அந்த வேரை போட்டுட்டு மறுநாள் நைட்டே எடுத்துடணும், மஞ்சள் தண்ணியில் போட்டுடணும். மறுநாள் அதை எடுத்து நான் ஏற்கனவே சொன்னபடி நிழலில் காய வைக்கணும். எவ்வளோ முடிஞ்ச மட்டும் காயுதோ காயலாம். காஞ்சதுக்கு கொஞ்சம் ஓரளவு காஞ்ச உடனே கருங்கல்லால், அதாவது இரும்பு படக்கூடாது அதில், கருங்கல் இல்லைன்னா மத்து மரம் இதில் எதுலையாவது அதை இடிக்கணும். இடித்தோம்னா அது சக்க மாதிரி அப்படியே பிரியும். இன்னும் கொஞ்சம் காய வச்சுக்கலாம். முடிஞ்ச எவ்வளோ அதை நம்ம காய வைக்க முடியுமோ, திரும்பவும் சொல்கிறேன், வெயில் படக்கூடாது. ஆனால் வெயிலுடைய தாக்கமுடைய நிழலில் தான் காயணும். அது வீட்டுக்குள்ளே வச்சாலும் அது வந்து பெருசாக சீக்கிரம் காயாது. அந்த அனல்னு சொல்லுவோம் இல்லையா, அது இருக்கணும். உங்களுக்கே தெரியும், ஓரளவு காஞ்சிருச்சு, இப்படி உடைச்சா உடையும் பாருங்கள். அந்த மாதிரி வரும்போது அதை சின்ன சின்னதாக உடைச்சிக்கணும். நல்லா எவ்வளோ நம்மளால் உடைக்க முடியுமோ உடைச்சிக்கணும், கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிவிட்டு ஒரு அலுமினிய கடாய், ஆக்சுவலாக சரியாக சொல்லணும்னா அந்த மண் கடாயில் தான் இதை பண்ணணும். மண்லேயே அகண்ட மாதிரி ஏதாவது வச்சு அதில் தான் வந்து நெருப்பு மூட்டி நம்ம அடுப்புலேயே கூட, கேஸ் அடுப்புலேயே கூட வைக்கலாம். வச்சுட்டு இந்த உடஞ்ச அந்த வேரெல்லாம் அதில் போட்டுட்டு நல்ல பசு நெய், சுத்தமான பசு நெய், அப்படி இல்லைன்னா பரவாயில்ல, கடையில் வாங்குகிற பிராண்டடான நெய் வாங்கி விட்டு அதை வறுக்கணும். ரொம்ப துளி தான் விடணும், நெய் வந்து நிறைய போடக்கூடாது. நல்லா வறுத்தோம்னா அது தீயும். அந்த தீயை எவ்வளோ அளவுக்கு நம்ம தீஞ்சா தீயிறது தான் அது வேலை. தீயட்டும், எவ்வளோ வேணாலும் தீயட்டும், நல்லா வருத்தணும். நெய் மட்டும் கொஞ்சம் ஒரு துளி தான். நல்லா தீஞ்சு எடுத்ததுக்கப்புறம் ஆறணும். ஆறினப்படி அதை அப்படியே கையாலேயே நசுக்கி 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 பவுட்ரு மாதிரி ஆக்கிடணும்.
அந்த பவுட்ரு மாதிரி ஆனதுக்கப்புறம் அந்த பவுட்ரை எடுத்து ஒரு கிண்ணத்தில் வச்சு அதில் கொஞ்சம் நெய், நான் சொன்னபடி ஏற்கனவே நல்ல தரமான வாசனை திரவியங்கள், சாதாரண ஐட்டம் இருக்கக்கூடாது, அதை வச்சு குழப்பினோம்னா அது ஒரு மை மாதிரி வந்துடும். இந்த மையை வச்சு சுவாமிகிட்ட வச்சு ஒரு பூஜை பண்ணுங்க. இதுக்கு இந்த மந்திரம் அந்த மந்திரம்லாம் எதுவுமே வேண்டாம். இதெல்லாம் கை வைத்தியம் மாதிரி தான். நம்ம மூலிகை வைத்தியம், மூலிகை விஷயங்களை வந்து பிரதானப்படுத்தி செய்கிறோம்னா தான் அந்த காப்பு கட்டி எடுக்கிறது, மந்திரங்கள் சொல்லணும். இதுக்கு எதுவுமே கிடையாது. முழுக்க முழுக்க கை வைத்தியம் தான், பொதுவாகவே வேலை செய்யும். அதை சுவாமிகிட்ட வச்சு நல்லா மனசுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கு எந்த தெய்வம் உங்களுக்கு தெரியுமோ, நல்லா மனசில் படுமோ, உங்களுக்கு ஆத்மார்த்தமாக சொல்லணும். அதுதான் அந்த சுவாமியோட பேரை சொல்லி நல்லா பூஜை பண்ணுங்க. ஒரு 1008 முறையாக அந்த பேர், தெய்வத்தோட பேரை சொல்லணும். அது விநாயகர் இருக்கலாம், முருகன், சிவன், லக்ஷ்மி, உங்களுக்கு எந்த தெய்வம் மனசில் பிரதானமாக இருக்கோ அந்த தெய்வத்தை சொல்லி பூஜை பண்ணிவிட்டு அதுக்கு ஒரு ஆரத்தி காட்டி ஒரு கற்பூரம் காட்டிடுங்க, ஒரு நைவேத்தியம் வைங்க. அந்த மைக்கு நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் அதை நல்லா வேண்டிட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்து வீட்டு வாசல் நிலக்கதவுக்கு மேலே கொஞ்சம் தடவி விட்டுடுங்க. பீரோவில் தடவலாம், சுவாமி கிட்ட தடவலாம், ஹாலில் தடவலாம், இப்படி எங்கெல்லாம். ஏன்னா அது வந்து ஒரு ஐஸ்வர்யத்தை கொடுக்கும் அது. ஆனால் நம்ம நெத்தியில் இடக்கூடாது. இதை நெத்தியில் இடுற பஸ்பம் வேறு. நான் இன்னொன்று இதுலேயே நான் சொல்கிறேன். இது முழுக்க முழுக்க நம்ம மேலே பயன்படுத்தவுமே வீட்டுங்களில் பயன்படுத்திக்கலாம். இதை பயன்படுத்தினோம்னா இதே லட்சுமி கடாட்சம் பெருகும், பணம் தங்கும். இதில் அப்படியே இன்னொரு வழிமுறை இருக்குது, அதையும் சொல்கிறேன் நான். இது போக நம்ம நெத்தியில் இட்டுக்கிற மாதிரி இதை எப்படி மாற்றணும் அப்படின்னா, அரச மரத்தோடைய வேறு கிழக்கு நோக்கி போகக்கூடிய வேராக இருந்தால் சிறப்பு, வடக்கு நோக்கி கிடைச்சதுனாலும் சிறப்பு தான். அரச மரமாக இருக்கணும், அரச மரத்துக்கு கீழே போகக்கூடிய வேர். அதாவது அந்த வேர் வந்து நம்ம தேடி செடி மாதிரி கிடையாது, மரம்ன்றதுனால ரொம்ப பெருசாக இருக்கும் நமக்கு. அது மாதிரி தேடின்னு போக வேண்டாம், மண் மூடி இருக்கணும். அரச மரத்தோடைய வேர் இப்படி இப்படி போயிருக்கோம் இல்லையா, அதில் மண் மூடி இருந்தால் போதும். அதை கொஞ்சம் எடுத்து உடச்சி எடுத்துக்குங்க. எப்படி எடுக்கலாம் அப்படின்னா அது கனமாக வரும் அந்த வேரெல்லாம். அதனால் கருங்கல்லால் நீங்கள் கத்தி மற்ற ஆயுதங்களை பயன்படுத்தினா அந்த வேருக்கு பலம் போயிடும். கருங்கல் தான் சிறப்பு. கருங்கல்லால் குத்தி அந்த வேரை கலெக்ட் பண்ணிக்கோங்க. அது மேலே இருக்கிற பட்டை நமக்கு பயன்படாது, அந்த வேறு தான் கட்டை தான் வேணும். அதையும் கொண்டு வந்து நான் சொன்னபடி இதே மாதிரி. ஆனால் அது எடுக்கும்போது எப்படி இருக்கணும்னா, இதே மாதிரி பௌர்ணமி இல்லை அமாவாசை, இந்த 2 நாளில் எதில் வேணாலும் எடுக்கலாம். அரச மரத்தில் இருந்து எடுத்து இதே மாதிரி கொண்டாந்து வெயிலில் காய வச்சு அதை வறுத்து, அது நான் ஏற்கனவே சொன்னபடியே அதை பொடி செய்து இந்த நாய் உருவி பஸ்பத்தோடு இதையும் சேர்த்து கலந்துக்கலாம். ரெண்டுத்தையும் கலந்து நான் அதுக்கு அதே ஃபார்முலா தான், முதல்ல சொன்னபடி தான் தெய்வத்துக்கிட்ட வச்சு பூஜை பண்ணி அதை எடுத்து நெத்தியில் இட்டுக்கிட்டு போனோம் அப்படின்னா பணம் சம்பந்தமான காரியங்கள் கைகூடும். விரயங்களெல்லாம் எடுத்துட்டு பணம் சம்பந்தமாக என்னெல்லாம் செய்கிறோமோ அதுக்கு வந்து அந்த பஸ்பம் பயன்படும். சொர்ண பஸ்பம்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட அதோடைய வழியில் வந்தது தான் நான் இப்போ சொன்ன பஸ்பம். இதை நெத்தியில் இட்டுக்கலாம், இல்லைன்னா புருவத்தில் இட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா இங்கே முடியல நமக்கு வெளியில் வச்சா தெரியும் என்னடா ஏதோ மை வச்சுருக்காங்களேன்னு பார்க்குறாங்க அப்படின்னா மேலே வச்சுக்கலாம். இது வந்து நம்ம மேலே வச்சுக்கிட்டு போய் எங்கே வேணாலும் வெளியில் போயிட்டு வரலாம். இதை வீட்டிலலாம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. இது ஒரு நல்ல சிறந்த ஒரு வழிமுறை தான் இது. இதை நீங்கள் நல்லா பயன்படுத்தினா உங்களுக்கு கண் கண்ட பலன் கிடைக்கும். அது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்த நாய் உருவிய இடம் பார்த்து வச்சுக்கிட்டு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு எடுக்கணும். அப்படி எடுத்த நாய் உருவியை ஏற்கனவே நம்ம மேலே சொன்ன மாதிரி அதெல்லாம் மேலே கட் பண்ணிவிட்டு வெறும் வேர் மட்டும் எடுத்துக்கிட்டு அந்த வேரை கோமியத்தில் ஊற வைக்கணும். பசுமாட்டு கோமியம்னு சொல்லுவாங்க. பொதுவாக கோமியம் பசுமாட்டு கோமியம்னு நம்ம அது எப்போ அதாவது அதோடைய கோமியத்தை எடுத்தாலும் கோமியம் கணக்கில் வராது. காலையில் முதல் முதல் போகிறது தான் அது கோமியம். அதுக்கப்புறம் வரக்கூடியதெல்லாம் கோமியம் லிஸ்ட்டில் வராது. அது மாதிரி முதல்ல வரக்கூடிய அந்த கோமியத்தில் எடுத்து அதில் இதை ஊற விடணும். ஊற விடணும். அப்படி இல்லை கோமியம் கிடைக்கலன்னா மஞ்சள் எப்போவுமே மஞ்சள் நீரில் ஊற வச்சுக்கலாம். ஒரு நாள் நைட்லாம் ஊற வச்சுட்டு மறுநாள் அதை எடுத்துக்கணும். எடுத்துட்டு அதோடு சேர்ந்து ஒரு மஞ்சள், அதாவது தேய்ச்சி குளிக்கக்கூடிய மஞ்சள், குண்டு மஞ்சள்னு சொல்லுவோம். அந்த மஞ்சள், பழைய காலத்து காசு, ஏதாவது நமக்கு பழைய காசுகள் இருக்கணும், அந்த ஓட்டக்காலனா அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி காசு. அப்படி அது கிடைக்கலன்னா ஓரளவுக்கு பழைய காசு, அந்த 5 பைசா 10 பைசா 20 பைசாலாம் சொல்லுவோம் பாருங்கள், அந்த காசு. அதாவது இரும்பு வஸ்து இல்லாத பணம் வந்து இப்போ இருக்கிறதெல்லாம் இந்த இரும்பு வஸ்தோட கலந்தது. இப்போ இருக்கிற காயின்லாம் இரும்பு வஸ்து கலந்துருக்கும். அப்போ வந்து இரும்பு வஸ்து இல்லாமல் இருக்கும் அந்த காயின். இந்த மூணுத்தையும் ஒன்றா ஒரு துணியில் கட்டி வீட்டு வாசலில் கட்டி விடலாம். முக்கியமாக வாகனங்களில் இதை கட்டலாம். நான் அப்பப்போ வாகனம் விபத்தாகுது, ரிப்பேர் வந்துக்கிட்டே இருக்குது, செலவு வச்சுட்டே இருக்குது எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு அப்படின்னா அதுக்கு வந்து இப்போ நான் சொன்ன முறையை பயன்படுத்தலாம். முக்கியமாக காரு, லாரி, பஸ்ஸு, இந்த வாடகைக்கு விடக்கூடிய வாகனங்கள், நம்ம வச்சுருக்கிற வாகனங்கள், இல்லை ஒரு கம்பெனி வச்சுருக்கிறோம், அதில் அப்பப்போ மிஷின் ரிப்பேர் ஆகுது, இல்லை ஏதோ ஒரு ப்ராப்ளம்ஸ் வந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னா இதை அந்த இடத்துல கட்டி தொங்க விடலாம்.
அந்த விபத்துக்களையும் அந்த விரயத்தையும் இது குறைக்கக்கூடியது இந்த நாய் உருவி. இப்போ நான் சொன்ன இத்தனையுமே எளிமையாக மந்திரம் தேவையில்லை. முதல்ல ஒரு குறிப்பு என்னென்னா, மந்திரமே இதுக்கு தேவை கிடையாது. கிழமைகள் சொல்லிட்டேன், என்ன நாளில் பண்ணலான்றதை சொல்லிட்டேன். உங்களுக்கு மனசில் எந்த தெய்வம் பிடிச்சிக்கோ அந்த தெய்வத்துடைய பேரை சொன்னால் போதும். ஏன்னா நம்ம மாந்திரிக மந்திர வேலை செய்கிறதுக்காக அதை பயன்படுத்தலை, குடும்பத்தில் சுபிட்சமுக்காக செய்கிறோம். அதனால் மந்திரமே இல்லாமல் இயற்கையிலேயே இதுக்கிட்ட சக்தி உண்டு. அந்த இயற்கையான சக்தியை எடுத்து வச்சு இந்த நாயுருவியோடைய மிகப்பெரிய பலன்களை பொதுமக்கள் எல்லாரும் நீங்கள் அனுபவிக்கணும். இது வந்து ஒரு கண்கண்ட பலன். இதை செய்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் நல்ல சுபிட்சங்கள் ஏற்படும்.
aanmeega parikaram இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த சேனல் மூலமாக நாங்கள் கொடுக்குற பயனுள்ள தகவல்கள் உடனுக்குடனே உங்களை வந்து சேரும்.